கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை உபாகமம் 7:14. சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீ அப்படின்னு சொல்லும்போது தனிப்பட்ட ஒரு நபரை குறிக்கிறது. உங்களை மாத்திரம்தான் ஆண்டவர் சொல்கிறார். நீ ஒவ்வொருத்தரையும் பார்த்து சொல்கிறாரு, நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்ப, எல்லாரை காட்டிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பா. இன்றைய தினத்தில் ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஏனென்றால் ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உன்னை பிரித்தெடுத்து ஆசீர்வதிக்கிறேன். எல்லாரை காட்டிலும் உன்னை சுற்றி இருக்கிற உன் இனம், உன் ஜனத்தின் முன்னால் நான் உன் தலையை உயர்த்தி உன் பேரை நான் பெருமைப்படுத்தி உன்னை ஆசீர்வாதமாக வைக்கப் போகிறேன் அப்படின்னு இன்றைக்கு வாக்கு கொடுக்குறான். நம்புறீங்களா? கர்த்தரால் இதை செய்ய முடியும்ல. நீங்கள் தள்ளப்பட்ட கல்லாக இருக்கிறீங்களா? உங்களை எல்லாரும் வெறுத்து ஒதுக்கியிருக்காங்களா? பயப்படாதீங்க, கலங்காதீங்க. ஆண்டவர் சொல்கிற சகல ஜனங்களை பார்க்கிலும், எல்லாரை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பா என் தேவ ஜனமே. இந்த வார்த்தையை விசுவாசிங்க. இந்த வல்லமையுள்ள வார்த்தை எனக்கு ஒரு அற்புதத்தை கொண்டு வரும் என்று சொல்லி இன்றைய தினத்தில் விசுவாசித்து நாளை துவங்குங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவர் நடத்துகிறவராக இருக்கிறார். அவர் கரம் பிடித்து நடத்துவார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆண்டவர் சொன்னபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லாரை காட்டிலும் இன்றைய தினத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமும் ஒரு சந்தோஷமும் ஒரு சமாதானமும் உங்களை தேடி வரப்போகுது. சாட்சி நீங்கள் சொல்ல போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கர்த்தர் உண்டு பண்ண போகிறார். நம்புங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.